ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன ஒரு வீடியோனா, எல்லாம் கிருஷ்ண ஜெயந்தி வருதா, கோகுலாஷ்டமி, அதுக்காக தான். இங்கே பாருங்கள், புல்லாங்குழல் ரெடி பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது எப்படி பண்ணேன்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி கோல்ட் ஜரி வந்து ஒரு 50 ருபீஸ் தான். ஒரு ரோலே ஃபுல் பெரிய ரோல் இருக்குது. அந்த ரோலே 50 ருபீஸ் தான். தனியாக வாங்கினீங்கன்னா 15 ருபீஸ் சொல்லுவாங்க. ரோலே 50 ருபீஸ் தான் வரும். 45 50 ருபீஸ் தான் வரும். அதை வாங்கி இந்த பேக்கெல்லாம் இருக்கும், கட்டைப்பைக்கு இருக்கும் தெரியுமா, குச்சியாக, அது குச்சியை எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக இங்கே ஸ்டார்டிங்கில் மட்டும் எட்ஜில் மட்டும் ரெண்டு எட்ஜில் மட்டும் செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் ரோல் பண்ண இங்கே வந்து இந்த ஃபெவிக்விக்னு இருக்கும்ல, ஃபெவிஃப்ளெக்ஸ், அது வந்து ஒட்டி, இல்லைன்னா நீங்கள் நார்மல் கம் கூட ஒட்டிக்கலாம். இதுனா உடனே ஸ்டிக்கிக்கும், பிடிச்சி ஒட்டிக்கும். அது வந்து கொஞ்சம் லேட் ஆகும். க்ளூ நம்ம நார்மல் க்ளூ போட்டோன்னா, ட்ரெஸ்க்கெல்லாம் ஒட்டுவோம்ல, அந்த க்ளூ போட்டுட்டு அப்படியே ரோல் பண்ணிகிட்டே வந்துடணும். ரோல் பண்ணிகிட்டே வந்துட்டு இந்த மாதிரி கிடச்சிரும். இதுவும் அதே மாதிரி தானே. அப்புறம் இந்த மாதிரி ஜரி த்ரெட் இருக்கும் இல்லையா, எம்ப்ராய்டரி போடுறது, அந்த த்ரெட்டை வச்சு இப்படி பண்ணியிருக்கேன். நீங்கள் இதுக்குன்னு தனியாலாம் ஸ்பெண்ட் பண்ணி மணி ஸ்பெண்ட் பண்ணி வாங்க வேண்டியதில்லை. உங்கள் வீட்டில் கிடைக்கிற இந்த பாசி ஏதாவது இருக்கிறத வச்சு இந்த மாதிரி சைடில் டிசைன் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என் பையனை கிருஷ்ணன் விஷயம் போட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். பாய். Like and subscribe.